போ, நாளைக்கு காட்டுற சட்டத்தை யாருன்னு, குடும்பத்துக்கு நான் சட்டம் யாருன்னு காட்டுறேன்.
சார் சார் பேசாம பேசாம.
நான் காட்டுறேன் பாரு. ஏய், என்ன? போய் அந்த பக்கம். ஐம்பது வருஷமா கடை வச்சது கிழிச்சு மாயிர புடுங்க.
சார் நீங்க சார் நீங்க ப்ராப்பரா எடுங்க, லைட்டை போட்டு எடுங்க சொல்லல, எடுக்க கூடாதுன்னு சொல்லல.
ஏய், யாராவது அவளை செக்யூர் பண்ணுங்க.
லைட்டை போட்டு எடுங்கன்னா சொல்றோம்.
என்ன படிச்சு என்ன? ஆமா, work work licence regulation act violate பண்ணிருக்கீங்க, புரியுதா?
இருங்க மேடம், இருங்க இருங்க இருங்க.
போய் சட்ட ரீதியா சட்ட ரீதியா பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, போங்க, வேலையை பாருங்க.
எல்லா வீட்லயும் எல்லா இதுலயும் சாமி
இருங்க மேடம், இருங்க இருங்க இருங்க.
ஏய், இதையும் எடுக்க சொல்லு, இதையும் எடுக்க சொல்லு.
இரு, திருடன்னு சொல்லிட்டு
நீங்க எடுத்திருந்தா நாங்க எப்படி மேடம் எடுக்கிறோம்? அரசாங்க property, here after it is government property.
சம்மந்தமே இல்லை, ஒண்ணுதான்.
இங்க பேச முடியாது. ஏய், எடுத்தாச்சு இல்லையா? ஏய், கார்டு போடுங்க, கார்டு போடுங்க. யாராவது வந்து நின்றுட்டாங்கன்னா ஜென்ஸ் செக்யூர் பண்ணி ரிமாண்ட் பண்ற வழியை பாருங்க. பாத்து சொல்றேன். ஏய், போய் சொல்லியா, போயா, பாத்துக்கலாம். போய் சொல்லு. என்ன யார்கிட்ட பண்ணாட் பண்ணிட்டு இருக்கிற? ஆ? போ, நாளைக்கு காட்டுற சட்டத்தை யாருன்னு, குடும்பத்துக்கு நான் சட்டம் யாருன்னு காட்டுறேன்.
சார் சார் மரியாதை பேசாம பேசாம.
நான் காட்டுறேன் பாரு.
சரி விடு விடு, பேச விடு.
ஏய், என்ன? போய் அந்த பக்கம். ஐம்பது வருஷமா கடை வச்சது கிழிச்சு மாயிர புடுங்க.
ஏ விடு விடு விடு.
ஏய், செக்யூர் பண்ணு, செக்யூர் பண்ணு.
போட்டு போட்டு சரி, போ விடு போ.
ஏய்,
போ.
ஒர்க் பிளேஸ் தெரியாது.
மேலப்பாளையத்தில் நள்ளிரவில் அகற்றப்பட்ட விநாயகர் திருமேனி. மின்விளக்கை அகற்றி, கம்பிகளை வைத்து, விநாயகர் திருமேனியை பெயர்த்து எடுத்து வருவாய்துறை மற்றும் காவல்துறை அராஜகம். அதை தட்டிக்கேட்ட கோவில் நிர்வாகிகளிடம் பெண்கள் என்றும் பாராமல், ''உன் குடும்பத்துக்கு நான் யாருன்னு காட்டுறேன் பாரு, நாளைக்கு காலையில் யாருன்னு காட்டுறேன் பாரு, மயிர புடுங்கி'' என துணை ஆணையாளர் மிரட்டல் பேச்சு. யாருடைய தூண்டுதலில் விநாயகர் சிலை அகற்றப்பட்டது? மேலப்பாளையத்தில் அனுமதி இல்லாமல் இயங்கும் வேற்று மத வழிபாட்டுத் தலங்களிலும் வருவாய்துறை, காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? வேறு மதம் சார்ந்தவர்களை பார்த்து மயிறு, புடுங்கி என இந்த துணை ஆணையர் தகாத வார்த்தைகளை பேசுவாரா? சொந்த நாட்டில், சொந்த நிலத்தில் இந்துக்கள் விநாயகரை வழிபடத் தடையா? இது குறித்து அறிந்த இந்து முன்னணி மாநில செயலாளர் கா குற்றாலநாதன் அவர்கள், பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க முடியாதவாறு வீட்டு முன்பு போலீஸ் குவிக்கப்பட்டு உள்ளது.